வணக்கம் Maruthu உறவுகளே, நீங்கள் அளிக்கும் ஆதரவிற்கு நன்றி. வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். பாரத பிரதமர் திரு மோடி அவர்களிடம் முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் சில கோரிக்கைகள் வைத்துள்ளார். அதில் இந்தியாவுக்கு இலங்கை பிரதமர் வருகை தந்திருக்கும் இவ்வேளையில் நாம் தொடர்ந்து வலியுறுத்தி வரும் கச்சத்தீவு மீட்பு போன்ற சிலவற்றை குறிப்பிட்டு உள்ளார். நம்முடைய சந்தேகம், அன்று மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி, மாநிலத்தில் கருணாநிதி தலைமையிலான திமுக ஆட்சி நடந்தது. அன்று தமிழர் நிலமான கச்சத்தீவை எடுத்து இலங்கை அரசுக்கு எடுத்து கொடுத்த போது தங்கள் சுய லாபத்திற்காக அமைதியாக இருந்தார் கருணாநிதி. இன்னும் சொல்ல போனால் கருணாநிதியின் சம்மதம் பெற்ற பிறகே கச்சத்தீவு இலங்கைக்கு கொடுக்கப்பட்டது என்று சில ஆண்டுகள் முன்பு திரு அண்ணாமலை அவர்கள் பேசியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஒரு ஒன்பது பக்கத்திற்கான நோட்ஸ், அவங்களுடைய ஒரு மணி நேரம் நடந்த பிரீஃபிங் என்ன பேசினாங்க அப்படிங்கிறது ஒன்பது பக்கத்துக்கான நோட்ஸ். இதை முழுவதுமாக இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் நாங்கள் வெளியிடுகின்றோம். இத்தனை காலமாக திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய தலைவர்கள் எல்லாம் தமிழகத்திலே சொன்ன கட்டுக்கதை, கச்சத்தீவு காங்கிரஸ் ஆட்சி கொடுத்துட்டாங்க, எங்களுடைய போராட்டத்தையும் தாண்டி கொடுத்துட்டாங்க, எங்களை கேட்காம கொடுத்துட்டாங்க, அதனால் நாங்கள் கண்டனம் செய்கின்றோம் என்று பாராளுமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செஞ்சாங்க. குறிப்பாக அப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த செழியன் ஐயா பாராளுமன்றத்தில் இதை பற்றி தெல்ல தெளிவாக என்ன பேசியிருந்தாருன்னா, அப்போதைய முதலமைச்சர் டாக்டர் கருணாநிதி அவர்கள்ட்ட யாருமே கேட்கல, எங்களுடைய அனுமதி கேட்கல, எங்களுக்கு தகவல் கூட சொல்லல, காங்கிரஸ் அரசு எதையும் கேட்காமல் அவர்கள் பாட்டு கச்சத்தீவை கொடுத்திருக்கிறாங்க, இதை வன்மையாக கண்டித்து நாங்கள் வெளிநடப்பு செய்கின்றோம் என்று கலாட்டா செய்து அன்னைக்கு உள்துறை அமைச்சராக இருந்த ஸ்வரன் சிங் அவர்களை பாராளுமன்றத்தில் பேசக்கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்கள் விடல, குறிப்பாக செழியன் அவர்கள் விடல. காரணம், தமிழக மக்களை வஞ்சித்திருக்கின்றார்கள், ஏமாற்றியிருக்கின்றார்கள். ஆனா இன்னைக்கு கச்சத்தீவு சம்பந்தமாக பெறப்பட்ட ஆவணங்கள், ஆர்டிஐ மூலமாக பெறப்பட்ட ஆவணங்களை ஒரு முறை படிக்கும் பொழுது மிக தெளிவாக அன்னைக்கு நம்முடைய வெளியுறவுத்துறை செயலாளர் கெவல் சிங் அவர்கள், director historical division P K Basu அவர்களோடு இணைந்து கலைஞர் கருணாநிதி அவர்களை secretariat conference rule room Fort சென்ட்ரா சென்ட் ஜார்ஜ் மெட்ராஸ்ல பத்தொன்பது ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு காலையில பதினோரு மணிக்கு சந்திக்கிறாங்க. அந்த சந்திப்பு ஒரு மணி நேரம் செல்கிறது. அந்த சந்திப்பு முடிந்த பிறகு அந்த சந்திப்பினுடைய குறிப்புகளை டைப் அடிச்சு வெளியுறவுத்துறை அமைச்சர்களுக்கு ஒரு இன்புட்டாக அதை பதிவு செய்திருந்தார்கள். இத்தனை காலமாக இது கிளாசிஃபைடு மெட்டீரியலாக இருந்துச்சு. இன்னைக்கு அந்த மினிட்ஸ் ஆஃப் the மீட்டிங்கை நாம் பார்க்கும் பொழுது அதிலே மிக தெல்ல தெளிவாக தெரிகிறது, கச்சத்தீவு கொடுப்பதற்கு ஒரு மாத காலத்திற்கு முன்பு வெளியுறவுத்துறை செயலாளர் கேவல் சிங் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்களை சந்தித்து அனுமதியை பெற்று அதன் பிறகு கச்சத்தீவு இலங்கைக்கு கொடுக்கப்பட்டது என்பது தெல்ல தெளிவாக இந்த நோட்ஸ் நமக்கு காட்டுது. இந்த நோட்ஸ் பாத்தீங்கன்னா இது போல கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பக்கத்திற்கான நோட்ஸ், அவங்களுடைய ஒரு மணி நேரம் நடந்த பிரீஃபிங் என்ன பேசினாங்க அப்படிங்கிறது ஒன்பது பக்கத்துக்கான நோட்ஸ்.
இதை முழுவதுமாக இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் நாங்கள் வெளியிடுகின்றோம். நேற்று பேசியது, இன்று பேசியது எல்லா காப்பியும் உங்களுக்கு கொடுத்துட்றோம். இதுல மிக முக்கியமானது, அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் கேட்கிறாங்க, இதை வந்து ஒரு இரண்டு வருடம் தள்ளி போட முடியுமா? இன்னைக்கு வேண்டாம், இரண்டு வருடம் தள்ளி போட்டு கச்சத்தீவை வந்து நீங்க தாரவாருங்க, இன்னைக்கு வேண்டாம் என்று சொல்றாங்க. சோ கலைஞர் கருணாநிதி அவர்கள் இதுல தெல்ல தெளிவாக தமிழகத்தினுடைய முதலமைச்சராக கச்சத்தீவு இலங்கைக்கு கொடுக்கப்பட்டதிலே அவருடைய முடிவும் இதில் இருந்துச்சு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சகோதர சகோதரிகள், இதை படிக்கும் பொழுது உங்களுக்கும் தெரியும். அதன் பிறகு நம்முடைய கருணாநிதி அவர்களோடு தமிழகத்தினுடைய சீஃப் செக்ரட்டரி, தலைமைச் செயலாளர் சபாநாயகம் அவர்கள் இருந்தாங்க. அந்த மீட்டிங்ல கொஞ்ச நேரம் கழிச்சு ஹோம் செக்ரட்டரி அம்புரோஸ் அவங்க ஜாயின் பண்ணாங்க. அப்ப கூட கச்சத்தீவுக்கு நடுவுல, குறிப்பாக அந்த பிஷிங் லைனை கச்சத்தீவுக்கு சென்டர்ல கொண்டு வர முடியுமா அப்படின்னு பேச்சுவார்த்தையில் நடந்துச்சு. ஆனா கடைசியாக கருணாநிதி அவர்கள் கச்சத்தீவு காங்கிரஸ் அரசு இலங்கைக்கு கொடுப்பதுல சம்மதம் தெரிவிச்சது மட்டுமில்ல, சின்ன விதமாக நான் போராட்டம் நடத்திக்கிறேன், இதை நான் லோக்கல்ல ஹேண்டில் பண்ணிக்கிறேன், இதை வந்து பொலிட்டிக்கல் இஷ்யூ வரும்பொழுது நான் பார்த்துக்கிறேன், அந்த அளவுக்கு கருணாநிதி அவர்கள் அன்னைக்கு வெளியுறவுத்துறை செயலாளர் திரு கேவல் சிங் அவர்கள்ட்ட பேசியிருக்காங்க.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது முதல் இரண்டாயிரத்து பதினான்கு வரை சுமார் பதினொன்று வருடங்கள் மத்தியில் உள்ள அமைச்சரவையில் நல்ல வளமான துறைகளில் இருந்தது திமுக. அப்பொழுது எல்லாம் ஏன் கச்சத்தீவை மீட்கவில்லை திமுக? அப்பொழுது தங்கள் சுய லாபத்திற்காக வருமானம் வரும் துறைகளை கேட்டு வாங்கிய திமுக இது பற்றி பெரிதாக பேசியது இல்லை. ஆனால் இப்பொழுது தேர்தல் காலம் என்பதால் இன்றைய திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் கச்சத்தீவு மீட்க வேண்டும் என்று நாடகம் போட துவங்குகிறாரோ என்று நமக்கு சந்தேகம் வருகிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கூறுங்கள். இந்த சட்டசபை கூட்டத் தொடரில் ஹிந்தி மொழிக்கு தடை விதிக்கப் போவதாக திமுக ஆதரவு செய்தித்தாளான தினகரன் செய்தி வெளியிட்டு இருந்தது. அதை நம்பி திமுகவினர் ஹிந்தி எழுத்துக்களை தீயிட்டும் கொளுத்தினர். நம்முடைய சந்தேகம் திமுகவில் உள்ளவர்களுக்கு அறிவே கிடையாதோ என்ற சந்தேகம் எழுகிறது. காரணம், ஒரு மொழியை இந்திய அரசியல் சட்டப்படி அதிகாரப்பூர்வமாக தடுக்க முடியாது. அதோடு ஸ்டாலின் அவர்கள் மகள் நடத்தும் சன்ஷைன் பள்ளியில் கூட ஹிந்தி கற்பிக்கப்படுகிறது. அப்படி இருக்கையில் எப்படி ஹிந்தி மொழியை தடை விதிக்கும் மசோதா சட்ட சபையில் நிறைவேற்ற முடியும் என்ற அடிப்படை அறிவு கூட இருப்பவர்களுக்கு இல்லையோ எனவும் கேட்க தோன்றுகிறது.
அப்படியே இங்க பாக்கலாங்க.
இன்று சட்டப்பேரவையில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தமிழகத்தில் இந்தி தடை செய்யப்படும் என்ற ஒரு சட்ட மசோதாவை தாக்கல் செய்ய உள்ளதாக தகவல் வருகிறது. அப்படி மசோதாவை தாக்கல் செய்யும் பட்சத்தில் இன்று பொள்ளாச்சி நகர திமுக சார்பில் மற்றும் பல்வேறு அமைப்புகள் சார்பில் இன்று இந்தி எழுத்துக்களை அழித்தும் அவர் தாக்கல் செய்ய மசோதாவிற்கு வரவேற்பு தெரிவித்தும் இன்று ஒரு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது.
கரூரில் நடைபெற்ற துயர நிகழ்வை விசாரிக்க சிபிஐக்கு உத்தரவிட்டு இருந்தது உச்சநீதிமன்றம். இதற்கு திமுக தரப்பில் இருந்து எதிர்ப்பு இருந்தது. ஆனால் திமுகவை எதிர்ப்பதை நோக்கமாக கட்சி தொடங்கிய சீமான் சில நாட்களாக திமுகவின் மிக சிறந்த ஆதரவாளராக மாறிவிட்டார் என்ற சந்தேகமே எழுகிறது. அவரது நடவடிக்கையால் நீதி வேண்டும், சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கடந்த காலங்களில் திமுக கேட்டு உள்ளது. தனது எக்ஸ் தள பதிவில் திரு சீமான் அவர்கள் கரூரில் நடைபெற்ற தவெக பரப்புரையில் நாற்பத்தொன்று பேர் உயிரிழந்த கொடுந்துயர நிகழ்வு குறித்த உண்மையை கண்டறிய உச்சநீதிமன்றம் நியமித்துள்ள விசாரணை ஆணையத்தில் தமிழ் அதிகாரிகள் இடம்பெறக்கூடாது என்ற உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு அதிர்ச்சி அளிக்கிறது. தமிழ்நாட்டில் பணியாற்றும் அதிகாரிகள் பங்கேற்கலாம், ஆனால் அவர்கள் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டிருக்கக்கூடாது என்ற உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது இல்லையா? தமிழ்நாட்டில் தமிழர்கள் மரண நிகழ்வு குறித்த விசாரணையில் தமிழ் அதிகாரிகள் இடம்பெறக்கூடாது என்ற நிபந்தனையை விதித்ததன் மூலம் உச்சநீதிமன்றம் ஒட்டுமொத்த தமிழ் அதிகாரிகளின் நேர்மையையும் ஒப்படைப்பையும் ஐயுறுகிறதா? ஒட்டுமொத்த தமிழ் இனத்தையும் அவமதிக்கும் உச்சநீதிமன்ற உத்தரவு மிகுந்த மனவேதனை அளிக்கிறது என்று கேள்வி எழுப்பியுள்ளார். நம்முடைய சந்தேகம், ஏன் தமிழர் அல்லாதவர்கள் விசாரிக்க கூடாதா? கடந்த சில நாட்களாக சீமானை கவனிப்பவர்கள் ஒரு விடயத்தை உணர்ந்து இருப்பார்கள். அது திமுக அரசை காப்பாற்றும் வேளையில் திரு சீமானும் இணைந்து உள்ளார் என்று. கரூர் துயரம் தொடர்பாக உண்மை வெளிவர வேண்டும் என்றுதான் எல்லோரும் விரும்புகின்றனர். அதற்கு சிபிஐ விசாரித்தால்தான் உண்மை வெளிவரும். அப்படி ஏன் இவ்வளவு பதட்டம் அடைக்கிறார் சீமான் அவர்கள் திமுக நபர்கள் போல? திரு சீமான் அவர்கள் பேசாமல் கட்சியை கலைத்துவிட்டு திமுகவில் போய் சேர்ந்து கொள்ளலாம் என்றே நாம் கூறலாம். திரு விஜய் கட்சி தொடங்கியதில் இருந்து திமுக தரப்பில் ஒரு பதட்டம் நிலவுவதை நம்மால் உணர முடிகிறது. அதன் வெளிப்பாடுதான் திமுகவின் அடிமைகளாக இருக்கும் திமுக தலித் பிரிவு தலைவர் திருமாவளவன் முதற்கொண்டு பலர் விஜயை டார்கெட் செய்து பேசி வந்தனர். நீதிமன்றம் மூலம் விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை என்று கூட கூற வைத்ததாக நம்பப்படுகிறது. அதை பலரும் ஆமோதித்தனர். தலித் கட்சி தலைவர் திருமாவளவன் வரை. ஆனால் அவர் மற்றவர்களை விமர்சனம் செய்யும் முன் தனது தலித்களுக்கான கட்சியை எந்த அளவிற்கு வைத்துள்ளார் என்று பார்த்தால் அம்மக்களை சீரழித்ததுதான் திருமாவளவன் செய்த சாதனை என்றே கூறலாம். விசிக ரவுடிகள் கடைகளில் மாமூல் கேட்டு மிரட்டுவது, கட்ட பஞ்சாயத்து செய்வது, நில அபகரிப்பில் ஈடுபடுவது என அனைத்து சமூக விரோத செயல்களிலும் ஈடுபடுகின்றனர். சில தினம் முன்பு கூட சென்னையில் உள்ள முக்கிய பகுதியில் ஒரு வழக்கறிஞரை விசிக ரவுடிகள் நடுரோட்டில் வைத்து அடித்தனர். இது அந்த தலித் கட்சி தலைவர் திருமாவளவன் கண் முன்தான் நடந்தது. அதை அவர் தடுக்கவில்லை. நம்முடைய சந்தேகம் திமுகவின் தலித் பிரிவு தலைவர் திருமாவளவனுக்கு தலைமை பண்பே இல்லை என்று நினைக்க தோன்றுகிறது. தனது கட்சி தொண்டர்களையே கட்டுப்படுத்த திராணி இல்லாத திருமாவளவன் எப்படி ஒரு கட்சியின் தலைவர் என்று கூற முடியும்? விசிக என்பது பொதுமக்கள் மத்தியில் அராஜக கட்சி என்றுதான் பதிந்து உள்ளது. பல இனக்குழுக்களும் இன்னமும் விசிக என்ற கட்சியை ஒரு அராஜகம் செய்யும் கட்சியாகவும் கட்ட பஞ்சாயத்து செய்யும் கட்சியாகவும் தான் பார்க்கின்றனர். திருமாவளவன் சில மாதங்கள் முன்பு ஒரு கூட்டத்தில் பேசும்போது சில கூமுட்டைகள் சொல்வார்கள், காங்கிரஸ் தமிழர்களின் எதிரி என்று, அந்த காங்கிரசோடு திருமாவளவன் கைகோர்த்து நிற்கிறார் என்று அவதூறு செய்வார்கள் என்று பேசி உள்ளார். ஆனால் பல ஆண்டுகள் முன்பு அதே திருமாவளவன் தான் ஒரு பொது கூட்டத்தில் பேசும்போது எந்த காலத்திலும் காங்கிரஸ் கட்சியோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணி கிடையாது என்றும் பேசி உள்ளார். எனவே திருமாவளவன் தலைமை பண்பு இல்லாத தலைவர் மட்டுமில்லை, அரசியலில் தன் சுய லாபத்திற்காக எந்த கட்சியுடனும் கூட்டணி வைக்க தயங்காத பச்சோந்தி தலைவர் ஆவார். இப்படிப்பட்டவர் விஜயை விமர்சனம் செய்வது என்பது வேடிக்கையான விடயம்.
ஏன் காங்கிரஸோடு இருக்கிறோம்? சில கூமுட்டைகள் சொல்வார்கள், காங்கிரஸ் தமிழர்களுக்கு எதிரி, அந்த காங்கிரஸோடு திருமாவளவன் கைகோர்த்து நிற்கிறார்.
Flashback.
ஒரு அறிவிப்பை நான் செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இனி எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் காங்கிரஸ் கட்சியோடு விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்பதை நான் இந்த அரங்கு மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.